முத்தையன்கட்டு இளைஞரை படையினர் தாக்கவில்லை, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் இராணுவ பேச்சாளர். விசா கிடைக்கவில்லை, காதலனை காண தமிழகத்திற்கு ஓடிய இலங்கை காதலி. காவல்துறை மா அதிபரை நேரடியாக தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் இலக்கம். அசாத் மௌலானா வெகு விரைவில் இலங்கைக்கு உயிர்த்த ஞாயிறு விசாரணை தீவிரம். இலங்கையில் கஞ்சா பயிரிட வெளிநாட்டவர்களுக்கு அனுமதி. ராஜபக்ச குடும்பத்தின் மற்றும் ஒரு பெரும்புள்ளிக்கு குறி அனுர அரசின் அதிரடி. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் கபில்ராஜ் என்ற இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளமைக்கும் இராணுவத்திற்கும் தொடர்புள்ளதாக தெரிவிக்கப்படுவதை இராணுவ பேச்சாளர் வருணகமகே நிராகரித்துள்ளார். ஒட்டிசுட்டான் முத்தையன்கட்டு வீதியில் உள்ள முகாமில் உள்ள படையினர் ஆகஸ்ட் ஏழாம் திகதி இரவு நபர்கள் சிலர் முகாமிற்குள் நுழைய முற்பட்டதை தடுத்து நிறுத்தினார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். படையினர் அவர்களில் ஒருவரை கைது செய்த நிலையில் ஏனையவர்கள் தப்பியோடியுள்ளதாகவும் அவர்களை துரத்திச் செல்லவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இராணுவ தலைமையகத்தின் உத்தரவின் பேரில் குறிப்பிட்ட இராணுவ முகாமை சேர்ந்தவர்கள் போலீசாருக்கு உரிய ஒத்துழைப்பை வழங்கிய நிலையில் மூன்று படையினர் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்த அவர், எவரும் கபில்ராஜின் உடல் மீட்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். சிங்க ரெஜிமெண்டின் பன்னிரண்டாவது பட்டாலியனின் முகாமது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழாம் திகதி இரவு கைது செய்யப்பட்டவரை பின்னர் அவரது பெற்றோர்களிடம் ஒப்படைத்து விட்டதாகவும் பல உள்நோக்கம் கொண்ட சக்திகள் இந்த விடயத்தை பயன்படுத்த முயல்கின்றன. ஆனால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் அந்த முகாமைச் சேர்ந்தவர்களுடன் சிறந்த உறவை பேணுகின்றனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவத்தினரால் கைவிடப்பட்ட பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக சிலரை அழைத்த பின்னர் இராணுவத்தினர் அவர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டார்கள் என தெரிவிக்கப்படுவது முற்றிலும் பொய் எனவும் இராணுவ பேச்சாளர் வருணகம தெரிவித்துள்ளார். காதலனை கரம் பிடிப்பதற்காக இலங்கையைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் படகில் கடல் தாண்டி தனுஷ்கோடி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவர் மண்டபம் முகாமில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ராமேஸ்வரம் அருகே தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்கரைக்கு செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை இளம்பெண் ஒருவர் வந்திருப்பதாக கடலோர போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய குறித்த இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த பெண்ணை போலீஸ் நிலையத்தில் அழைத்து வந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இலங்கை மன்னார் ஆண்டான்குளம் பகுதியைச் சேர்ந்த விதுர்ஷியா என்ற குறித்த பெண் ஏற்கனவே தனது தாய் தந்தையுடன் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள மறுவாழ்வு முகாமில் வசித்து வந்துள்ளதுடன் அப்போது அவர் ஒரு வாலிபரை காதலித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் விமானத்தில் இலங்கைக்கு வந்துள்ளதுடன் இங்கிருந்து திரும்பி இந்தியா செல்ல அவருக்கு விசா கிடைக்காததால் காதலனை கரம் பிடிக்க படகில் தமிழகம் செல்ல முடிவெடுத்துள்ளார். இதற்காக அப்பெண் தனது நகையை விற்று இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை திரட்டி படகோட்டியிடம் கொடுத்து அவரது ஏற்பாட்டில் தலைமன்னார் கடற்கரையிலிருந்து பிளாஸ்டிக் படகில் ஏறி அரிச்சல் முனைக்கு சென்றுள்ளார். அந்த பெண்ணை இறக்கிவிட்டு படகோட்டி மீண்டும் இலங்கையை நோக்கி தப்பிச் சென்றதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விசாரணைக்கு பின்னர் அந்த பெண் மண்டபம் முகாமில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் காதலனை கரம் பிடிக்க இலங்கையிலிருந்து படகில் இளம்பெண் ஒருவர் கடல் கடந்து வந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பாக பேசப்படுவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குற்றங்கள் மற்றும் பிற பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் நேரடியாக காவல்துறை மா அதிபருக்கு முறைப்பாடளிப்பதற்கு இலங்கை காவல்துறை பிரத்யேக வாட்ஸ்அப் எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளது. காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்படவுள்ள பிரியந்த வீரசூரியவினால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த முயற்சி பொதுமக்களின் தேவைகளுக்கு முன்னுரிமை அளிப்பதையும் குடிமக்களும் காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறை மா அதிபர் அலுவலகத்துடன் நேரடியாக தகவல்களை பகிர்ந்து கொள்ள அனுமதிப்பதன் மூலம் அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 என்ற புதிய வாட்ஸ்அப் எண் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. குற்றங்கள் அல்லது காவல்துறை மா அதிபரின் அவதானம் தேவைப்படும் பிற விடயங்கள் தொடர்பான குறுஞ்செய்திகள், படங்கள் மற்றும் காணொலிகளை அனுப்புவதற்கு இந்த எண்ணை பயன்படுத்த முடியும். இருப்பினும் இந்த எண்ணுக்கு வரும் தொலைபேசி அழைப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என காவல்துறை அறிவித்துள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் ஊடகச் செயலாளரான அசாத் மௌலானா வெகு விரைவில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர் ஒருவரை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் தொடர்புகள் இருப்பதாக அசாத் மௌலானா என்றழைக்கப்படும் கன்சீர் முகமது பரபரப்பு தகவலை வெளியிட்டிருந்தார். அத்துடன் பிள்ளையானின் வேண்டுகோளின் பிரகாரம் பிள்ளையானுக்கு நெருக்கமான தான் உள்ளிட்ட குழுவொன்று இராணுவ புலனாய்வு துறையின் முன்னாள் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் சுரேத் சலேயுடன் சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். தற்போதைக்கு அசாத் மௌலானா வெளிநாட்டில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் நிலையில் கடுமையான முயற்சிகளின் பின்னர் அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் அவருடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளனர். அதன் பிரதிபலனாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கவும் அது தொடர்பில் விரிவான வாக்குமூலம் ஒன்றை வழங்கவும் அசாத் மௌலானா இலங்கை வர சம்மதம் தெரிவித்துள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. வெகு விரைவில் அவரை இலங்கைக்கு அழைத்து வரும் செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுத்திருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது.
இலங்கை அரசாங்கம் முதல் முறையாக வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கஞ்சா பயிரிட அனுமதித்துள்ளது. இதன் முதன்மை நோக்கம் மருந்து உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக பிரத்யேகமாக பயன்படுத்தப்படும் கஞ்சா சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் நாட்டிற்கு குறிப்பிடத்தக்க அந்நிய செலவாணியை ஈட்டுவதாகவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு விண்ணப்பங்களில் தகுதி வாய்ந்த ஏழு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஆறு மாத காலத்திற்கான தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் அவர்களின் திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன என்பதை பொறுத்து எதிர்காலத்தில் பயிற்சிகை காலம் நீடிக்கப்படும். இந்த திட்டத்தை தொடங்க ஒரு முதலீட்டாளர் குறைந்தபட்சம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஆரம்ப முதலீடாக செய்ய வேண்டும். மேலும் இலங்கை மத்திய வங்கியில் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் பத்திரத்தை வைப்பு செய்வது கட்டாயமாகும். இந்த தகவலை ஆயுர்வேத திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் டாக்டர் தம்மிக்க அபேகுணவர்தன உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த பயிற்சிக்காக மீரிகம பகுதியில் அறுபத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவு ஒதுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளின்படி கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளின் கீழ் இந்த பயிற்சியை மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்படி பயிற்சிகை செய்யப்பட்ட நிலத்தை சுற்றி வலுவான பாதுகாப்பு வேலி அமைப்பதோடு மட்டுமில்லாமல் விசேட அதிரடிப்படை மற்றும் இலங்கை காவல்துறையிடமிருந்து பாதுகாப்பை பெறுவது கட்டாயமாகும். இந்த திட்டத்தின் மூலம் வளர்க்கப்படும் கஞ்சா இலங்கையில் பயன்படுத்தப்படாமல் முழுவதுமாக ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். அத்தோடு கஞ்சா செடியின் எந்த பகுதியையும் வெளிப்புற சூழலுக்கு வெளியிடாமல் அழிக்க சட்டங்களும் விதிமுறைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. இலங்கை முதலீட்டு சபை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு, சுற்றாடல் அமைச்சு மற்றும் ஆயுர்வேத துறை உள்ளிட்ட பல அரசு நிறுவனங்கள் இந்த திட்டத்தை மேற்பார்வையிட இணைந்து செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கு மற்றும் அவரது மனைவியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. சர்ச்சைக்குரிய மிக்ரக விமான கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான விசாரணைகளுக்காக வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை மஹிந்த அரசாங்கத்தின் போது நிறுத்தப்பட்ட நிலையில் சமகால அரசாங்கத்தின் கீழ் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை விமானப்படைக்காக உக்ரைனில் இருந்து மிக் இருபத்தி ஏழு ரக போர் விமானங்களை கொள்வனவு செய்ததில் சுமார் ஏழு தசம் எண்ணூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் அரசு நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. உதயங்க வீரதுங்கவும் ராஜபக்ச குடும்பத்தின் மிகவும் நெருக்கமான உறவினர் என்பது குறிப்பிடத்தக்கது.